வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி, கன்னி ராசிக்கான மே மாத ராசி பலன் தான் அன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்னி ராசிக்கு இந்த மே மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, மாற்றமும் ஏற்றமும் இந்த மே மாதம் கன்னி ராசி நண்பர்கள் கிடைக்குமா, நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா, என்ன மாதிரியான ராசி பலன் இந்த மே மாதம் முழுவதும் கன்னி ராசி நண்பர்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கன்னியா ராசிக்கு இந்த மே மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். கன்னி ராசி, கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இந்த புதனுக்கு அதிபதி பெருமாள். அதனால இந்த கன்னி ராசி நண்பர்கள்லாம் பெருமாள் வழிபாடு தொடர்ந்து செய்கிறது பொதுவாகவே நல்லது. எப்பவுமே எந்த வயதுக்காரர்களாக இருந்தாலும் கன்னி ராசி நண்பர்கள் தொடர்ந்து பெருமாளை வழிபட வழிபட உயர்வு கொடுக்கும். என்ன காரணம்? இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் சொல்லியிருக்கிறோம். அந்த புதனுக்கு அதிபதியே அந்த பெருமாள் தான். அந்த பெருமாளை சரணாகதி அடைஞ்சா இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு உயர்வு கொடுக்கும். இப்ப இந்த கன்னியா ராசிக்கு இந்த மே மாசம் எப்படி இருக்க போகுது? ராசி அதிபதியான புதன் இந்த மே மாதம் முழுவதும் ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிக்க போறார். அது அவ்வளவு சிறப்பான அமைப்பா சொல்ல முடியாது. அதே சமயத்துல இப்ப ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கு சார் அப்படின்னா, நம்ம சேனல்ல கன்னி ராசிக்கு ராகு கேது பயிற்சி தனியா வீடியோவே போட்டிருக்கிறோம். டீட்டெயில்டாக அதை சொல்லியிருக்கிறேன். விருப்பமுள்ள நேயர்கள், பார்க்காத நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த கன்னியா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் ராகு. பன்னெண்டாம் இடத்துக்கு கேது போயிட்டார். அதாவது ஜென்ம கேது உங்க ராசியிலே இருந்து கடந்த ஒன்றரை வருஷமா உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த கேது பகவான் இப்ப விலகி பன்னெண்டாம் இடத்துக்கும், ஏழாம் இடத்துல இருந்த ராகு விலகி ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாங்க. இது ரொம்ப சிறப்பு. இந்த சர்ப்ப கிரகங்கள் ராகுக்கும் கேதுக்கும் ஆறாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல போய் அமர்றது ரொம்ப சிறப்பு. இந்த ராகு கேது பயிற்சி இந்த கன்னி ராசிக்கு டாப் கிளாஸா இருக்க போகுது. பல நன்மைகள் கிடைக்க போகுது. இன்னும் சொல்ல போனால் பிரச்சனைகள் குறையும். பிரச்சனை குறைஞ்சாலே நமக்கு நல்லது தானே. ஏன்னா உங்க ராசியிலே இருந்தார் கேது, உங்களுக்கு தடையை, குழப்பத்தை, விரக்தியை கொடுத்துக்கிட்டு இருந்தார் கடந்த ஒன்றரை வருஷமா. கன்னி ராசி நேயர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு நல்லா புரியும். கடந்த ஒன்றரை வருஷமாவே யோசனையையும், அதீத யோசனை, கவலை, தேவையில்லாத பயம், விரக்தி அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருந்து உங்க ராசியிலே உங்க உடம்புலே அமர்ந்துட்டு இருந்த கேது பகவான் விலகிட்டார். இதுவே பெரிய நல்ல விஷயம். அதே சமயத்துல ஏழாம் இடத்துல இருந்த ராகுவும் விலகி ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு. உங்களை எதிரி, கடன், நோய் அத்தனையும் தீர்க்க போகிறார். உங்களை எதிர்த்தவங்க யாரா இருந்தாலும் இருக்கிற இடம் தெரியாம காணா போயிடுவாங்க. அதே மாதிரி நோய் இருந்தா நோயும் தீர்ந்துடும், கடன் இருந்தா கடனையும் குறைச்சிருவாரு இந்த ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய ராகு. அதே சமயத்துல சனி பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனியை தான் தொடர்றாரு. அதனால கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது தான் நல்லது. அதே சமயத்துல குரு பகவான் உங்க ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் பதினொன்றாம் தேதி பயிற்சியாகி உங்க ராசிக்கு கன்னியா ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. பத்திலே குரு வந்தா பதவியும் பறிப்போம், பெட்டி நிறைய பணம் இருக்கும், பெருவிரையம் காத்திருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இந்த குரு பயிற்சி பலனும் கன்னியா ராசிக்கு நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம், டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். பார்க்காத நண்பர்கள் நேர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு என்ன செய்யும்? தொழில் வேலையில பிரச்சனையை கொடுக்கும். அதனால தொழிலில் அதிக வேலை பளு, work pressure, work tension, target pressure இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு இது மாதிரி டார்கெட், மேலதிகாரிகள் தொந்தரவு, இடமாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் கொடுக்கும் இந்த குரு. தொழில் பண்றவங்களுக்கு தொழிலில் இடைஞ்சல், லாபங்கள் குறைவு, தொழிலில் பிரச்சனை, இடையூறு இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். அந்த இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் தொழில் வேலை ரீதியா பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கொடுப்பாரு. அதனால வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி கன்னிராசி நண்பர்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடணும்னு நினைக்கக்கூடாது. இருக்கிற வேலையில இருந்துகிட்டே தான் இன்னொரு வேலையை தேடணும் அப்படின்னு நினைக்கணும். அதே மாதிரி வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். அதை யோசிச்சு கவனமாக பொறுமையாக நிதானமாக தான் செய்யணும். அவசரப்பட்டு வேலை தொழிலில் எந்த விஷயமும் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. செய்கிற வேலையிலையும் தொழிலையும் பொறுமையும் நிதானமும் அவசியம். மற்றபடி இந்த பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குருவால பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பார்ப்பாரு. நாலாம் இடத்தை சுகஸ்தானத்தை வீடு மனை வாகன ஸ்தானத்தை கொடுப்பாரு. அதனால சிலருக்கு வண்டி வாகனம் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரு. ஏன்னா ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பண வரவுக்கு பெருசா பஞ்சம் இருக்காது. நான்காம் இடத்தை பார்க்கறதுனால இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, கார் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, இந்த மாதிரி பாக்கியங்களும் இந்த மே மாசம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ராகு கேது நல்ல இடத்துக்கு போயிருக்கிறாங்க, அதுவே பெரிய நல்ல விஷயம். அதனால பல நல்ல விஷயங்களும் சந்தோஷங்களும் நடக்கக்கூடிய மாசமாவே இந்த கன்னியா ராசிக்கு இந்த மே மாதம் முழுவதும் இருக்க போகுது. இந்த பத்துல இருக்க குரு வேலை மட்டும் தொழில மட்டும் கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எதுவும் இந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதம் கிடையாது. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து போன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருவன் அசோக் சேனல். நன்றி, வணக்கம்.